ஆம் நேயர்களே, ஒரு விசேட அறிவித்தலை உங்களுக்காக அறிவிக்க இப்போது இணைந்து கொள்கிறேன். அதன் அடிப்படையிலே ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடாத்தும் எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்களில் என்று அமெரிக்காவினுடைய உளவுத்துறை புலனாய்வுத்துறை அறிவித்து இறுதியாக இப்போது இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் இறுதி மணித்தியாலங்களை எட்டி கொண்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த தகவல் இப்போது வந்து சேர்கிறது. அதன் அடிப்படையிலே ரஷ்யாவினுடைய மிக உயரிய, அதாவது ரஷ்யா இராணுவத்தின் அல்லது பாதுகாப்பு படைகளினுடைய மிக பெரிய பிரதம அதிகாரி ஒருவர் இப்போது ஈரானுக்கு அவசரமாக விஜயம் செய்திருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. அதன் அடிப்படையிலே ஈரானுக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு மிக பெரிய ரஷ்யாவினுடைய உயர் அதிகாரி இப்போது வருகை தந்திருக்கிறார்.
Sergei Shoigu.
சர்வதேச செய்திகளின் பிரகாரம் தெரிவிக்கப்படுகிறது. ஈரானுடைய தாக்குதல் நடவடிக்கைகள் குறித்து ஆராய்வதற்கு அல்லது அதனை எவ்வாறு திட்டமிடுவது தொடர்பான ஆலோசனைகளை வழங்குவதற்காக அவருடைய வருகை இடம்பெற்றிருக்கக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் ஏற்கனவே ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் கூட ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்ட போது அதற்கு எதிராக குரல் கொடுத்திருந்தார். மத்திய தரை பிராந்தியத்தில் ஈரானுடைய நிலப்பரப்பிலே அல்லது ஈரான் நாட்டினுடைய எல்லையில் இந்த சம்பவம் நடந்திருப்பது என்பது பிராந்திய யுத்தத்திற்கு அழைத்து செல்லும் அல்லது வித்திடும் என்ற ஒரு கருத்தை அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே அவர் தெரிவித்த அந்த கருத்துக்கும் இந்த வருகைக்கும் இடையில் உள்ள சம்பந்தத்தை வைத்து பார்த்தால் எங்களுக்கு தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அவர் ஈரானுக்கு கண்டிப்பாக பாதுகாப்பு ஆலோசனைகளை வழங்கும் நோக்கில் தான் வந்திருப்பார் என்று தெரிகிறது. எவ்வாறாக இருந்த போதிலும் அன்பான நேயர்களே, சில சர்வதேச செய்திகள் குறிப்பிடுகின்றன ரஷ்யாவினுடைய அதாவது போர் விமானங்களிலே குறிப்பாக அதாவது போர் உபகரணங்கள் அதே போல கொண்டு செல்லல் நடவடிக்கைக்காக பயன்படுத்தக்கூடிய அதாவது ரஷ்யாவினுடைய மிகப்பெரிய ஒரு விமானம் ஒன்று, ரஷ்ய விமானப்படைக்கு சொந்தமான மிகப்பெரிய விமானம் ஒன்றும் ஈரானுக்கு வருகை தந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிலே ஆயுதங்கள் எடுத்து வரப்பட்டிருப்பதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. என்றாலும் ரஷ்யாவோ ஈரானோ அதனை உறுதிப்படுத்தவில்லை. இந்த நிலையிலே மத்திய தரை பிராந்தியத்திலே அமெரிக்காவும் தன்னுடைய யுத்த பலத்தை சற்றே அதிகரித்து வைத்திருக்கிறது. இந்த ஈரானினுடைய தாக்குதல் நடாத்தப்படும் என்ற அந்த ஊகம் வெளியானதை தொடர்ந்து, ஏனென்றால் போர்க்கப்பல்கள், போர் தா விமானம் தாங்கி கப்பல்கள் என்று பலவற்றை அவைகள் நிறுத்தியுள்ளன. இந்த நிலையில் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு ஆதரவாக தன்னுடைய நிலைப்பாட்டை பகிரங்கமாகவே வெளிப்படுத்தி இருக்கிறது. அந்த நிலையில் ரஷ்யா ஈரானுக்கான ஆதரவை இது ஒரு பிராந்திய போராக நீடித்தால் வழங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன என்று கூட நாங்கள் செய்திகளிலே பார்த்திருந்தோம். அப்படிப்பட்ட நிலையில்தான் இப்போது இந்த உயரதிகாரியினுடைய வருகை இடம்பெறுகிறது. ஆகவே எங்களால் ஊகித்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஈரானினுடைய தாக்குதல் அமெரிக்கா எதிர்பார்த்ததைப் போல இன்னும் நடைபெறவில்லை என்றாலும் சில வேளை அவர்கள் எதிர்பார்த்த காலத்திற்குள் நடைபெறலாம், அவர்கள் எதிர்பார்த்த காலத்திற்குள் நடைபெறாவிட்டாலும் பிறிதொரு சந்தர்ப்பத்தில் நடக்கலாம், அது வேறொரு விடயம். ஆனால் இப்போதைய நிலையில் ஈரானை வழிநடாத்துவதற்காக அல்லது தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்காக இவர் வந்திருக்கலாம் என்று எண்ணப்படுகிறது. உக்ரைனுக்கு எதிரான போரிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த தளபதிகளுள் ஒருவராக இவர் கருதப்படுகிறார். ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு படைகளினுடைய பிரதம ஒரு உயர் அதிகாரி ஒருவர். ஆகவே இப்போது இந்த நிலைமை இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.